உறவுகளுக்கு அன்பான வணக்கம். திருப்பாடல் 6, இக்கட்டு காலத்தில் உதவுமாறு வேண்டல். ஆண்டவரே, என் மீது சினம் கொண்டு என்னை கண்டியாதேயும், என் மீது கடும் சீற்றம் கொண்டு என்னை தண்டியாதேயும். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே, என்னை குணமாக்கியருளும், ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின. என் உயிர் ஊசலாடுகின்றது. ஆண்டவரே, இந்நிலை எத்தனை நாள்? ஆண்டவரே, திரும்பும், என் உயிரை காப்பாற்றும், உமது பேரன்பை முன்னிட்டு என்னை மீட்டருளும். அன்பான உறவுகளே, நாங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு ஜூபிலி ஆண்டிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் திருப்பயணிகளாக இருக்கிறோம். நாங்கள் இந்த உலகிலே வாழுகின்ற திரு அவையின் மக்களாக இருக்கிறபடியாலே நாங்கள் ஒரு திருப்பயணிகள் கூட்டமாகவும் இருக்கின்றோம். இந்த ஜூபிலி ஆண்டு, ஜூபிலியினுடைய அர்த்தம் விடுதலை. நமக்கு அக புற அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை தருகிறது. அந்த விடுதலையை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று அந்த ஆண்டு நம்மை அருளோடு எதிர்பார்க்கிறது. இந்த ஜூபிலி ஆண்டிலே பல விழுமியங்களை நாங்கள் கொண்டிருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதிலே ஒன்றுதான் திருப்பயணம். திருப்பயணம் புனித இடங்களுக்கு, யாத்திரை தலங்களுக்கு ஒருவர் யாத்திரை செய்வது, திருப்பயணம் மேற்கொள்வது. இது சுற்றுலா பயணம் அல்ல, கல்வி பயணம் அல்ல, தொழில் தேடிய பயணம் அல்ல, மாறாக இது ஒரு திருப்பயணம். Pilgrimage is a holy journey. அது ஏன் திருப்பயணம் என்று அதை நாங்கள் அழைக்கிறோம் என்றால், இந்த பயணத்திலே நம்முடைய பாதையாக, துணையாக, இலக்காக இருக்கிறவர் இயேசு ஆண்டவர். அதனால் தான் இதை நாங்கள் திருப்பயணம் என அழைக்கிறோம். அந்த வகையிலே நம்முடைய ஆயர் தந்தையின் வேண்டுகோளுக்கு இணங்க யாழ் மறை மாவட்டத்திலே பல திருத்தலங்களுக்கு திருப்பயணம் செய்ய சொல்லி எல்லா இறை மக்களும் துறவிகளும் குருக்களும் அழைக்கப்படுகிறார்கள். அப்படியாக உங்கள் எல்லோரையும் மிக அன்போடும் உரிமையோடும் ஆயத்தங்களோடும் எங்கள் சாட்டி திருத்தலத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். திருத்தலமா திருப்பயணிகளா திரு அவையிலே மிக முக்கியம். உண்மையிலே சொல்ல போனால் திருப்பயணிகள் தான் திருச்சபையிலே மிக முக்கியம். திருப்பயணிகள் தான் திருத்தலத்துக்கு அழகு சேர்க்கிறார்கள். திருப்பயணிகள் இல்லாவிட்டால் திருத்தலங்களால் பயன் ஏதும் இல்லை. திருத்தலத்துக்கு ஆன்மா கொடுக்கிறவர்கள் திருப்பயணிகள். திருத்தலங்கள் வளர வேண்டும், ஆனால் அதற்கு மேலாக திருப்பயணிகள் வளர வேண்டும். நாங்கள் செல்லுகிற அந்த செயல்பாடு தான் நமக்கு புனிதத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது. நான் ஒரு எல்லையை கடக்கிறேன், நான் ஒரு இடத்துக்கு செல்ல போகின்ற பொழுது என்னை சுத்தப்படுத்திக் கொள்கிறேன், அந்த இடம் என்னை புனிதப்படுத்துகிறது என்பதிலும் காட்ட நான் என்னுடைய சிந்தனையிலே ஆன்மீகத்திலே என்னை புனிதப்படுத்திக் கொள்ளுகிறேன், அதனால் அந்த இடத்துக்கு செல்லுகிற பொழுது அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறேன். இதை பற்றி இந்த நாட்களிலே நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். வெறுமனே சாட்டிக்கு போனால் போதாது. அந்த போகுதல், அந்த பயணம் என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த பயணம் என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தினால் ஒழிய நேரடியாக சாட்டி திருத்தலமோ எந்த திருத்தலமோ ஒருவர் மீது ஆதிக்கத்தை செலுத்த முடியாது. அதை நாங்கள் இன்னும் உரக்க சொன்னால் சில வேளைகளிலே அது மூட நம்பிக்கையாக கூட மாறிவிடும். தவறான வழிகளிலே ஈடுபடுகிறவர்கள், மனித குலத்துக்கு எதிரான செயல்பாடுகளிலே ஈடுபடுகிறவர்கள், கிறிஸ்தவ விழுமியத்தை வாழாதவர்கள், 10 கட்டளைக்கு எதிராக செயல்படுகிறவர்கள், திருச்சபை சட்டங்களை மீறுகிறவர்களும் திருப்பயணம் செய்யலாம், திருத்தலத்துக்கு போகலாம். அது அவருடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது? பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனால் திருப்பயணம் மேற்கொள்ளுகிறவர் முதலிலே தன்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆகவே தேவையானது திருப்பயணிகளின் ஆயத்தமே ஒழிய திருத்தலத்தின் ஆயத்தம் அல்ல. திருத்தலத்தின் ஆயத்தத்தை யாரும் செய்யலாம், ஆனால் திருப்பயணிகளின் ஆயத்தத்தை அவர்தான் செய்யலாம். எனவே அந்த திருப்பயணிகள் ஆயத்தத்தோடு உங்களை நாங்கள் அன்பாக சாட்டி திருத்தலத்துக்கு அழைக்கிறோம். நம்முடைய யாழ் மறை மாவட்டத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற மூத்த திருத்தலம், ஆயர் தந்தையுடைய திருத்தலம் இந்த சாட்டி திருத்தலம். இதனுடைய எழுதப்படாத பாரம்பரியம் சுமார் 400 வருடம். இதனுடைய எழுத்து பாரம்பரியம் சுமார் 300 வருடம். பல துறவற சபைகள் அங்கே பணியாற்றி இருக்கிறார்கள். ஆரம்ப காலத்திலே பிரான்சிஸ்கன் சபையினர், அகுஸ்தீனியன் சபையினர் அங்கே பிரசன்னமாக இருந்ததையும் நாங்கள் வாய்மொழியாக கேட்கிறோம். அதனைத் தொடர்ந்து மறைபரப்பு அமலமரி தியாகிகள் அங்கே பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக யாழ் மறை மாவட்டத்தில் இருக்கிற பல துறவற சபைகள், மறை மாவட்ட குருக்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் உதவி செய்து வருகிறார்கள். இந்த திருத்தலம் யாழ் மறை மாவட்டத்தின் முதன்மையான திருத்தலமாக இருக்கிறபடியால் தன்னகத்தே பல ஆன்மீக வேலை திட்டங்களை கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு முக்கியமான வேலை திட்டம், ஆன்மீக வேலை திட்டம்தான் இந்த தவக்கால திருயாத்திரை திருப்பயணம். இந்த 6 வாரங்களை நாங்கள் பிரித்து மறைக்கோட்டங்களுக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிறோம். 5 வாரங்களை 6 மறைக்கோட்டங்களுக்கும், இறுதியான வாரத்தை நாங்கள் பொதுவான வாரமாகவும் கொடுத்திருக்கிறோம். 5ஆம் திகதியிலிருந்து அதற்கான ஆயத்த வேலைகள் ஆரம்பமாவதை நீங்கள் அறிவீர்கள். 8ஆம் திகதி வருகிற மாதம் 8ஆம் திகதி தொடங்குகின்ற முதலாவது சனி இறுதி பெரிய சனி வரைக்கும் செல்லும். ஆனால் புனித வாரத்திலே அங்கே பங்கு மக்களுக்கான நடவடிக்கைகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும். ஏனென்றால் புனித வாரத்திலே பங்கு மக்கள் அவரவர் பங்குகளில் இருக்க வேண்டும் என்பது திருச்சபையினுடைய விருப்பம். ஆக அதனை விடுத்து அதன் முன்னால் வருகிற 6 வாரங்களுக்கும் உங்களை அழைக்கிறோம். நீங்கள் எந்த நாளும் வரலாம், அறிவித்து விட்டும் வரலாம், அறிவிக்காமலும் வரலாம். அறிவிக்காமல் வந்தால் அங்கு இருப்பது உங்களுக்கு வழங்கப்படும், அறிவித்து விட்டு வந்தால் உங்களுக்கு விரும்பியது அங்கே உங்களுக்கு கொடுக்கப்படும்.
சனிக்கிழமை ஒரு விசேட நாளாக இருக்கிறது. அந்த நாளிலே பல பங்குகளிலிருந்து மறைக்கோட்டங்களிலிருந்து கால்நடையாக மக்கள் வருவார்கள், நடந்து வருவார்கள். திருத்தாயாரை நோக்கி சிலுவையை சுமந்து வருவார்கள். வருகிறவர்களுக்கு உடனடியாக ஒரு தாக சாந்தி வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து 9:15 மணிக்கு ஆயத்தப்படுத்திய திருச்சிலுவைப்பாதை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 10:15 அல்லது 10:30 மணிக்கு இன்னொரு மென்பானம் வழங்கப்பட்டு அவர்கள் உடனடியாக நற்கருணை வழிபாட்டுக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். அதுவும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும். அதனைத் தொடர்ந்து 12:30 மணிக்கு திவ்ய திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும். மறை மாவட்டத்திலே மூத்த குருக்களாலே, மறைக்கோட்ட முதல்வர்களாலே, நம்முடைய மறை மாவட்டத்தின் குரு முதல்வராலே, அமலமரி தியாகிகளின் யாழ் மாகாண முதல்வராலே அந்த திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படும். திருப்பலியின் பின்னர் சுமார் 2 மணி அளவு மதியம் வருகிற எல்லா திருப்பயணிகளுக்கும், கிறிஸ்தவர்களுக்கும், நண்பர்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும் அன்னதானம் இலவசமாக வழங்கப்படும். அதற்கான ஆயத்தங்கள் ஏற்கனவே நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். பலர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள், இன்னும் பலர் உதவி செய்ய முன் வருகிறார்கள். ஆகவே இலவசமாக உங்களுக்கு மதிய உணவும் மென்பானங்களும் வழங்கப்படும். நாங்கள் ஏன் இதை இலவசமாக கொடுக்கிறோம்? இதற்கு பின்னால் அன்பும் நேசமும் அக்கறையும் இருக்கிறது. இந்த சாட்டி திருத்தலத்திலே உணவு ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் எல்லாவற்றையும் மறந்து நிம்மதியாக வந்து அங்கே அன்னை வழியாக நம் ஆண்டவர் இயேசுவை தேட வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்து உங்களுடைய ஆன்மா அவரை மட்டுமே நோக்கி இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உதவியை செய்ய முன் வருகிறோம். இதற்கு பலர் உதவி செய்கிறார்கள். இந்து சகோதரர்கள் உதவி செய்கிறார்கள், நம்முடைய கிறிஸ்தவ நண்பர்கள் உதவி செய்கிறார்கள், பங்கு மக்கள் உதவி செய்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து உழைக்கிறார்கள் சாட்டி திருத்தல மக்கள். இந்த சாட்டி திருத்தல மக்கள் தவக்காலம் தொடங்க அவர்களுக்கு 2 வகையான தவக்காலம் தொடங்கும். ஒன்று திருச்சபை எதிர்பார்க்கிற தவக்காலம், இன்னொன்று அங்கே அவர்கள் சாட்டி திருத்தலம் அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு தவக்கால பணிகள். அவர்கள் அந்த இடத்தை சுத்தப்படுத்தி கொண்டே இருப்பார்கள், உங்களுக்காக உணவு சமைப்பார்கள், அதை பரிமாறுவார்கள். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இதை தவிர்த்து ஏனைய நாட்களிலே நீங்கள் பங்காக, குடும்பமாக, தனி மனிதனாக அல்லது குருக்களாக, துறவிகளாக வர விரும்பினால் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு பணி செய்வதை எங்கள் பாக்கியமாக கருதுகிறோம். திருத்தலத்திலே உங்களுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன. சிலுவை பாதை நிலைகள் இருக்கின்றன, நற்கருணை ஆண்டவர் சிற்றாலயம் இருக்கிறது, திருத்தாயாரின் திருத்தலம் உங்களுக்காக திறந்திருக்கிறது. இந்த திருத்தலத்துக்கு பூட்டுக்கள் கிடையாது, அது எப்பொழுதும் திறந்துதான் இருக்கும். நீங்கள் எந்த நேரத்திலும் வரலாம். அது இந்த மறை மாவட்டத்தின் திருத்தலம், உங்களின் திருத்தலம். நீங்கள் தயவு செய்து வந்து அந்த ஆன்மீக உணவை உட்கொண்டு இந்த தவக்காலத்திலே ஆண்டவரை அருளின் காலமாக ஏற்றுக்கொண்டு அனுபவிக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். அத்தோடு எங்கள் அன்பான உறவுகளை ஒரு சில வேண்டுகோளை திருத்தலத்தின் பரிபாலகர் என்ற ரீதியிலே மறை மாவட்டம் சார்பாக முன்வைக்க விரும்புகிறோம் எங்களுடைய திருத்தல பணியாளர்களோடு சேர்ந்து. அதாவது திருப்பயணம் மிகவும் கடினமானது. திருப்பயணம் இலகுவாக இருக்காது. நீங்கள் வருகிற பொழுது சில வேளைகளிலே கூட்ட நெரிசலாக இருக்கும், வரிசையாக நிற்க வேண்டி இருக்கும், வெயிலாக இருக்கும், சோர்வாக இருக்கும். அதை நாங்கள் சகிக்க வேண்டும். இது திருப்பயணம், இது சுற்றுலா பயணம் அல்ல.
ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு, நோயாளிகளுக்குரிய உதவிகளை செய்ய நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம். மற்றவர்கள் எல்லோரும் சமனாகத்தான் அங்கே கருதப்படுவார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். இந்த திருத்தலத்துக்கு வருகிற பொழுது இந்த காலத்திலே, இந்த அருளின் காலத்திலே தேவையில்லாத ஆடம்பரங்களை தவிர்த்து கொள்வோம். பொருத்தமான ஆடைகளோடு வருவோம், வழிபாட்டு உபகரணங்களோடு வருவோம். வருகிற பொழுது வழிபாட்டிலே ஈடுபடுவோம். இந்த மரங்களுக்கு கீழே நின்று கதைத்து பேசி மற்றவர்களுக்கு நாங்கள் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் இங்கே பலர் நம்பிக்கையை தேடி வருகிறார்கள், அவர்கள் பல தியாகம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல திருப்பயணியின் மனநிலைதான் திருப்பயணத்திற்கு, திருத்தலத்துக்கு அழகு. ஆகவே திருப்பயணி தன்னுடைய மனநிலையை மாற்ற வேண்டும். அவர் அதை ஒரு பொழுதுபோக்காக, நேரம் கடத்துகிற ஒரு சாட்டாக அல்லது அதை ஒரு கோமாளி கூத்தாக எடுப்பார் என்றால் அவரை சார்ந்திருக்கிற எல்லோருக்கும் அது ஆபத்தாக அமைந்துவிடும். உணவு பகிரப்படும். அந்த உணவு சுவையாக இருந்தால் பரிமாறுகிறவர்களிடம் சொல்லுங்கள். அந்த உணவு சுவை இல்லாமல் இருந்தால் அதை எங்களிடம் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த முறை அதை நேர்த்தியாக செய்வோம். இன்னுமாக பெரிய எண்ணிக்கையிலே மக்கள் வருகிற பொழுது எங்களிடம் அவ்வளவு வசதிகள் கிடையாது. நாங்கள் 100 பேர் 200 பேராக இருத்தித்தான் இந்த அன்னதானத்தை வழங்குவோம். சற்று சகித்து கொள்ளுங்கள். திருத்தலத்திலே பாசல் உணவுகளுக்கு அனுமதி இல்லை. அந்த பாசல் உணவுகளால் சுற்றல் சூழல் அசிங்கமாகும், குப்பையாகும், ஊத்தையாகும். அதனால் நாங்கள் எல்லோரையும் நீங்கள் கண்ணியமான மக்கள் என்பதால் உங்களை வரிசையாக அமர்த்தி உணவை உங்களுடைய தட்டுக்களிலே பரிமாறுவோம். நீங்கள் உண்ட பிறகு நீங்கள் எழுந்து போய் உங்கள் கைகளை கழுவினால் போதும். இந்த தட்டுக்களை எல்லாம் எங்கள் பணியாளர்கள் எடுத்து சுத்தப்படுத்தி அடுத்த குழுவுக்கு தயார் செய்வார்கள். உணவை தேடி போக வேண்டாம், அது உங்களை தேடி வரும். அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என நாங்கள் உங்களை அன்போடு அழைக்கிறோம். இன்னுமாக திருத்தலத்துக்கு உதவி செய்ய விரும்பினால் நீங்கள் உதவி செய்யலாம், அது கட்டாயம் என்று இல்லை. ஆனால் உங்கள் கருத்துக்களை நாங்கள் எப்பொழுதும் எதிர்பார்த்திருக்கிறோம். எனவே அன்பான உறவுகளே, இந்த 2025ஆம் ஆண்டு ஜூபிலி ஆண்டு, விடுதலை தருகிற ஆண்டிலே தவக்கால நல்ல ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். அருளின் காலமாக மாற்றுவோம். திருத்தலம் அல்ல, திருப்பயணிகளே மிக முக்கியம் என்பதை இன்னொரு முறை உங்களுக்கு சொல்லி நிற்க விளைகிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த 40 நாள் தவக்காலம் நம்மை 50 நாள் பாஸ்கா கொண்டாட்டத்திற்கு அழைத்து செல்வதாக. நன்றி, வணக்கம். God bless you.